விஜயெல்லாம் ஒரு கோழைங்க, இவ்வளவு ஒரு தலைவனா, ஒரு தற்கூரிங்க, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, கரூருக்கு போகல அப்படிங்கிறாரு. சரிண்ணே, நீங்க இவ்வளவு பேசுறீங்க, நாம் தமிழர் கட்சியில் இருந்து அந்த கட்சியை ஆதரித்த ஒருவனாக மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன், இன்று வரை அந்த தத்துவத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அந்த தத்துவத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட ஒரு ஒருத்தனா, ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒருத்தனா உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. கரூர் விவகாரத்துல விஜய் ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து யாருமே பேசக்கூடாது, அதுதான் நல்ல மரபு, அதுதான் நல்ல நாகரிகம். ஆனா இப்ப நீங்க பேசுறதுனால நம்மளும் பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அண்ணன் சீமான் மேல ஒரு வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்கு என்ன வழக்கு, அதை எந்த நடிகை கொடுத்தாங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வழக்கு நடந்த பொழுது இங்கே அவர் வீட்டுல வந்து அவரோட காவலர்களை போய் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அட்டாக் பண்றாங்க. அப்ப அண்ணன் சீமான் எங்க போய் மறைஞ்சிருந்தாரு, எந்த ஊர்ல இருந்தாரு? நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன், உங்களை விசாரணைக்கு தானே கூப்பிட்டாங்க, நீங்க ஏன் போகல? அதுக்கப்புறம் எப்ப நீங்க போனீங்க? அந்த சம்மன் ஒட்டப்பட்டு அந்த சம்மன் கிழிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல போய் அவரோட காவலரை தாக்கி இவருக்காக அவர் போய் ரிமாண்ட் பண்ணி ஜெயில இருந்துட்டு வந்தாரு. அப்ப நீங்க எங்க ஓடி போய் ஒளிஞ்சீங்க? நான் வர்றேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லியிருக்கணும், நீங்க ஏன் ஓடி போய் ஒளிஞ்சீங்க? அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அது வந்து சூழ்நிலை, அவர் பிரச்சாரத்துக்கு போனாரு, மக்களை சந்திக்க போனாரு, தொண்டர்களை சந்திக்க போனாரு அப்படின்னு சொல்றீங்களே, அது போலதான் உங்களுக்கு எப்படி ஒரு சூழ்நிலை இருக்கோ அதே போல விஜய்க்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும்.